காக்கும் கடவுள் நீரே, கருணை கொண்டவர் நீரே. காக்கும் கடவுள் நீரே, கருணை கொண்டவர் நீரே. வாழ்வும் வழியும் நீரே, வாழ்வும் வழியும் நீரே. வளமும் நலமும் நீரே, வளமும் நலமும் நீரே. காக்கும் கடவுள் நீரே, கருணை கொண்டவர் நீரே. இரக்கத்தை காட்டும் போது மனம் மகிழ்ந்து திளைக்கிறதே. இரக்கத்தை காட்டும் போது மனம் மகிழ்ந்து திளைக்கிறதே, திளைக்கிறதே. உந்தன் பாசத்தால் இறைவா எந்தன் சாபங்கள் மறைகிறதே. உந்தன் பாசத்தால் இறைவா எந்தன் சாபங்கள் மறைகிறதே. காக்கும் கடவுள் நீரே, கருணை கொண்டவர் நீரே. வாழ்வும் வழியும் நீரே, வளமும் நலமும் நீரே.